Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி ஆட்டுக்கால் சூப்பு வைக்க போகிறோம். சாதாரணமாக சளி, இருமல் அந்த மாதிரி சமயத்துலேயோ அல்லது உடம்பு சத்து குறைச்சலாக இருக்கிற சமயத்துங்கள்லையோ இப்படி ஆட்டுக்கால் சூப்பு வச்சு குடிக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது ரொம்ப ஃபேட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் மாதத்தில் ஒரு ரெண்டு மூணு தடவை இந்த சூப் வச்சு குடிக்கிறது ரொம்ப நல்லது. இதுக்கு நான் ஆட்டுக்கால் கட் பண்ணதை கழுவி சுத்தப்படுத்தி வச்சுருக்கேன். இதோட சூப்புக்கு சேர்க்கறதுக்காக ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி கட் பண்ணது, மூணு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஏழு எட்டு பல் பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி. இப்போ இது எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ குக்கரில் இந்த ஆட்டுக்காலை சேர்த்துட்டு இதோடு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அடுத்து இப்போது மஞ்சள் பொடி ஒரு முக்கால் டீஸ்பூனு, உப்பு ஒரு டீஸ்பூன் அளவில் சேர்த்துக்கலாம். மிளகு சீரக பொடி நான் ரெண்டரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இந்த சூப்புக்கு மிளகு சீரக பொடி அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சீரக பொடி சேர்த்துக்கிறேன். அடுத்து தண்ணி இது மூழ்கிற வரைக்கும் ஊற்றிக்கலாம். ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன் நான். இப்போ குக்கரை மூடி ஹை ஃப்ளேமில் ஒரு அஞ்சு விசில் வர்ற வரைக்கும் வச்சிடலாம். இப்படி அஞ்சு விசில் வர்ற வரைக்கும் வச்சோம்னா ஆட்டுக்கால் நல்லா வெந்துடும் பஞ்சு மாதிரி. இப்போ அஞ்சு விசில் வந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டீம் அடங்கிடுச்சு, திறக்கலாம். பாருங்கள், ஆட்டுக்கால் நல்லா வெந்திருக்கு, சூப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை இறக்கி வச்சு நம்ம சூடாக சர்வ் பண்ணிக்கலாம். ஆட்டுக்கால் பாருங்கள், நல்லா வெந்திருக்கு பஞ்சாட்டம். இதை நம்ம சூப்பு குடிக்கும்போது இப்படி சேர்த்து சாப்பிடலாம். இல்லை சூப்பை மட்டும் குடிச்சிட்டு ஆட்டுக்காலை தனியாக நம்ம கிரேவி, குழம்பு ஏதாவது வச்சுக்கலாம். இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.